ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே HOUSE OF PRAYER யூடியூப்களாய் இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருக்கிற நல்ல ஆண்டவரை நானும் நீங்கள் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, உலகத்தில் நடக்கிற ஒவ்வொரு சம்பவங்களும் உலகத்தில் நடக்கிறதா நிகழ்வுகள் எல்லாம் தேவனுடைய வருகையை சீக்கிரமாய் இருக்கிறது என்பதை தீவிரப்படுத்துகிற மட்டுமல்ல, தேவ பிள்ளைகளுக்கான ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறது. உங்கள் வேதம் சொல்லுகிறது, யுத்தங்களும் யுத்தங்களின் செய்திகளை கேள்விப்படுவீர்கள். எனவே இந்த நாட்களிலே நாங்கள் பார்க்கிறோம், அநேக தேசங்களுக்கு தேசம் விரோதமான யுத்தங்கள், கேள்விகள், அது மட்டுமல்ல பூமி அதிர்ச்சிகள், கொள்ளை நோய்கள் பரவி கொண்டு வருகிறது. எனவே தேவனுடைய வருகை சீக்கிரமாய் இருக்கிறது என்ற எச்சரிக்கையின் சத்தத்தை தேவன் தேவ ஜனங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களிலே தேவ வருகைக்காய் காத்திருக்கிற நாங்களும் நீங்களும் எச்சரிக்கையாய் இருந்து தேவனுடைய அழைப்பையும் தரிசனத்தை நோக்கி ஓட தேவன் விரும்புகிறார். இதுதான் வெளிப்படுத்தல் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 11வது வசனம் இப்படியா சொல்லுகிறது, இதோ சீக்கிரமாய் வருகிறேன், ஒருவனும் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்கு உள்ளதை பற்றி கொண்டிரு. அந்த வார்த்தை சொல்லுகிறது, இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், ஒருவனும் உனக்குள்ளான உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு நீ எச்சரிக்கையாயிரு. இந்த கிரீடம் என்பது லேவியராகமம் புத்தகம் 21ஆம் அதிகாரம் அதுல சொல்லப்படுகிறது, அபிஷேகத்தை குறிக்கும். எனவே உங்களுக்கு மேல் தேவன் வைத்த அபிஷேகத்தை, தேவனுடைய அழைப்பை நீங்கள் இழந்து போகாதபடி இந்த நாட்களே தேவ பிள்ளைகள் நாம் எச்சரிக்கையாக இருக்க தேவன் விரும்புகிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களே அழைக்கப்பட்ட நானும் நீங்களும் நாம் தேவனை நோக்கி பார்க்கணும். தேவன் கொடுத்த அழைப்பு, தேவன் கொடுத்த அபிஷேகம், தேவன் கொடுத்த தரிசனம், தேவன் கொடுத்த எல்லா ரட்சிப்பில் நாம் நிலைத்திருந்து தேவன் வருகிற போது நாம் காத்திருக்க தேவன் விரும்புகிறார். அதன் சொல்ல, உனக்கு உண்டானதை நீ பற்றி கொண்டிரு. இந்த நாட்களிலே நம் அழைப்பை இழந்து போகாதபடி, நாங்கள் விசுவாசத்தை இழந்து போகாதபடி, ரட்சிப்பை இழந்து போகாதபடி கடவுள் கொடுத்ததான தரிசனத்தை இருக்க பற்றி கொண்டு அதை நோக்கி ஓட தேவன் விரும்புகிறார். இந்த நாட்களிலே நாம் சீக்கிரமாய் தேவன் வருகிற தேவனு முன்பாய் நாம் எதை கொண்டு போக போறோம்? கவனமாய் கவனித்து கேளுங்கள். நாம் எதை நாம் தேவனுக்கு முன்பாய் வைக்க போகிறோம்? எனக்கூடாக எத்தனை ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறது, எத்தனை பேர் தேவனை அறிந்திருக்கிறார்கள், தேவன் கொடுத்த ஊழியத்திலே, தேவன் கொடுத்த அழைப்பிலே, தேவன் கொடுத்த தரிசனத்திலே நாம் எத்தனை பேர் நிறைவேற்றினவர்களாய் இருக்கிறோம்? ஆண்டவர் எங்களை ஆண்டவர் வருகிற போது உண்மையும் உத்தமமுள்ள ஊழியக்காரனே, பிதாவின் வீட்டில் பிரவேசிக்கத்தக்கன வார்த்தைக்கு நாங்கள் தகுதி உள்ளவர்களாய் இருக்கிறோமா என்று நம்மை ஆராய்ந்து பார்த்து தேவ சமூகத்தில் வாழ தேவன் விரும்புகிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். நாம் எத்தனை பேர் ஆயத்தமாய் இருக்கிறோம்? நாம் அழைக்கப்பட்ட அழைப்பில், நம் தரிசனத்திலே நாம் எல்லாம் நிறைவேற்றி விட்டோமா? எல்லாம் தேவனுக்காக நான் ஓடின ஓட்டத்திலே நாங்கள் முடிவை பெற்றுக் கொண்டிருக்கிறோமா என்று நம்மை நான் நிதானித்து வாழுகிற நிலையிலே இருக்கிறோம். அதனால் தான் சொன்னார், இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன். எனவே அவர் சீக்கிரமாய் வருகிற போது, அது மட்டுமல்ல சொல்லுகிற பாருங்க, அதே 15, உன் கிரீடத்தை எடுத்துக் கொள்ளாதபடி.
யாரும் உங்கள் கிரீடத்தை எடுத்து, ஒருவனும் கிரீடத்தை எடுத்துக் கொள்ளாதபடி எச்சரிக்கை ஆயிருங்க. திரும்ப சொல்ல, கிரீடம் என்பது தேவன் எங்கள் மேல் வைத்த அபிஷேகம், தேவன் எங்கள் மேல் வைத்த அழைப்பு. இன்னைக்கு அநேகர் அழைப்பை இழந்து போனார்கள், அநேகர் இன்னைக்கு அபிஷேகத்தை இழந்து போனார்கள், இன்னைக்கு அநேகர் தேவ வல்லமை இழந்து போனார்கள். எனவே நானும் நீங்களும் அதை இழந்து போகாதபடி எச்சரிக்கையா இருக்க தேவன் விரும்புகிறார். அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவரை அழைத்த அழைப்புகளின் கிருபை வரங்களும் மாறி போகாதவைகள். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களிலே தேவனை விட்டு பின்வாங்கி, தேவனை விட்டு இடறி, தேவனை விட்டு தூரமாய் போகிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் நாம் எச்சரிக்கையாயிருந்து உறுதியாய் தேவனை பற்றி கொள்ள தேவன் விரும்புகிறார். அதான் தான் உனக்கு உள்ளதை பற்றி கொண்டிரு. நீங்க எத்தனை பேர் நாங்க பற்றி கொண்டிருக்கிறோம் விசுவாசத்தை? எத்தனை பேர் நாங்க ரட்சிப்பை பற்றி கொண்டிருக்கிறோம்? இன்னைக்கு அநேகர் இழந்து போனார்கள். இன்றைக்கு ஆண்டு வேத வார்த்தை சொல்லுகிறது, இன்றைக்கு நாங்கள் தேவனை இழந்து தேவனை விட்டு பின்வாங்கி போவோமா இருந்தால் எங்களுடைய வாழ்க்கையில இன்றைக்கு 7 மடங்கு நரகாக்கினி என்று வேதம் சொல்லுகிறது. இதிலே நாங்கள் தள்ளுண்டு போகாதபடி தேவ பிள்ளைகள் எச்சரிக்கையா இருக்க தேவன் விரும்புகிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவ அழைப்பிலே நிலைத்திருங்கள், தேவ தரிசனத்தை நிலைத்திருங்கள், தேவ ஊழியத்திலே நிலைத்திருங்கள், தேவனோடு நிலைத்திருங்கள். அப்பொழுது தேவன் என்னை உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்து அவர் உயர்த்த உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எனவே இந்த நாட்களிலே நானும் நீங்கள் மிக கவனமாய் இருக்கிற காலத்தில் இருக்கிறோம். யுத்தங்கள் நடக்கிறது, பூமியாட்சி வருகிறது, இன்னைக்கு கொள்ளை நோய்கள் பரவுகிறது, எங்க தேசங்களில் பார்த்த அழிவுகள் பெருகிக் கொண்டிருக்கிறது. எனவே நானும் நீங்களும் ஆயத்தமுள்ளவர்களாய் தேவ வருகைக்கு நம்முடைய வாழ்க்கை ஆயத்தப்படுத்த தேவன் விரும்புகிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை நீங்க எந்த தேசத்து மூலையிலே கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சீக்கிரமாய் வரப்போகிற உண்மை, அந்த நிச்சயத்துக்குள்ளாய் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நானும் நீங்களும் ஆயத்த நிலையில் இருக்க தேவன் விரும்புகிறார். எனவே தேவன் கொடுத்த கிரீடம் நம்ம இழந்து போகக்கூடாது. அபிஷேகத்தை இழந்து போகாதீங்க, அழைப்பை இழந்து போகாதீங்க, தரிசனத்தை இழந்து போகாதீங்க, ஊழியத்தை இழந்து போகாதீங்க, ரட்சிப்பை இழந்து போகாதீங்க. மிக கவனமாய் தேவனுக்காய் காத்திருங்க. தேவன் மேன்மைகளை கொடுத்து உயர்த்தி ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எனவே ஆண்டவர் அழைத்தவர் உண்மை உள்ளவர், ஒரு நாளும் என்னை உங்களை விட்டு விலக மாட்டார். பிரியமான தேவ பிள்ளைகளே, எங்கள் மேல் வைத்த அந்த அபிஷேகம் அதுதான் கிரீடம். அந்த கிரீடத்தை உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. அழைப்பு தான் கிரீடம். அந்த அழைப்பை தரிசனத்தை பிடித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் என்னை உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஒருவேளை உலகம் போகிற வழிகளிலே உலகத்தின் பாதையில் நாம் போகாதபடி இயேசுவை நோக்கி போகும்போது, இயேசுவை நோக்கி நாங்கள் நடக்கிற போது ஆண்டவர் எல்லா தீங்குக்கும் விலக்கி நம்மை காத்துக்கொண்டு வழிநடத்த உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எனவே அவனவனுக்கு தக்க பலன் அவரோடு வரும். அதை வெளிப்படுத்தல் புத்தகம் சொல்லுகிறது, அவர் வருகிற போது அவனவனுக்கு தக்க பலன் அவரோடு வரும். நான் எவ்வளவாய் தேவனுக்கு ஓடினேன், எவ்வளவாய் தேவனுக்காய் பிரயாசப்பட்டேன், எவ்வளவாய் தேவ சமூகத்தில் நின்றேன் என்பதற்கு தக்க பலனை எனக்கு உங்களுக்கு தந்து எங்களை ஆசீர்வதிக்க அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. ஆண்டவரே, நீங்கள் சீக்கிரமா வருகிற போது ஒரு நாள் உம்முடைய கிரீடத்தை நான் இழந்து போகக்கூடாதப்பா, உம்முடைய அழைப்பை இழந்து போகக்கூடாது, உம்முடைய அபிஷேகத்தை இழந்து போகக்கூடாது. நான் உறுதியாய் உமக்காய் எழுந்து பிரகாசிக்க வேண்டும் என்று யாரெல்லாம் கேட்கிறீர்களோ அவர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். பரிசுத்த நிறைந்த ஆண்டவரே, நீங்கள் சீக்கிரமாய் வருவீர் என்ற எச்சரிக்கை எங்களுக்கு கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரின் கிரீடத்தை ஒருவனும் ஆண்டவரை பறித்துக் கொள்ளாதபடி அதை உறுதியாய் பற்றிக் கொள்ள உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டு அநேக பிள்ளைகள் தங்கள் அழைப்பை, தங்கள் தரிசனங்களை, தங்கள் அபிஷேகத்தை இழந்து போகாதபடி கர்த்தருக்காய் ஓடவும் கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்தவும் ஒவ்வொரு குடும்பங்களை நீர் பயன்படுத்தி ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். சீக்கிரமாய் வரப்போகிற எங்கள் மேசியாவை சந்திக்கத்தக்கதாய் எங்கள் இருதயங்கள், எங்கள் சிந்தனைகள், எங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம், சிந்தனை முழுவதையும் ஆளுகை செய்யும், ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும். உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரத்தில் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, அழைப்பை இழந்து போகாதீங்க, அபிஷேகத்தை இழந்து போகாதீங்க, தரிசனத்தை ரட்சிப்பை இழந்து போகாதீங்க. காத்திருங்க, கர்த்தர் மேன்மைகளை கொடுப்பார். God bless you.